கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஒரு நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாள் ஜூன் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளை. இந்த காலவேளையிலேயும் நம்முடைய தேவன் தலைமுறைகளுக்கு தேவன் என்பதை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 106ஆம் சங்கீதம் அதனுடைய 31ஆம் வசனம், அது தலைமுறை தலைமுறையாக என்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு நீதியாக எண்ணப்பட்ட ஒரு காரியத்தை இந்த காலவேளையிலே தியானிக்கலாம். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எண்ணாகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தில் பினகாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பினெகாஸ் ஆசாரிய வம்சத்தை சார்ந்தவன், ஆரோனுடைய வழியில் வந்தவன் ஆசாரியனாகிய பினெகாஸ். பினகாசுக்கு தலைமுறை தலைமுறையாக நீதியாக எண்ணப்பட்ட காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர்கள் ஸ்தோத்திரம் மோவாபிய ஜனங்களோடு கூட தவறான உறவுகளிலே அவர்கள் ஈடுபட்டார்கள். இது நிமித்தம் வாதை இஸ்ரவேலின் மேல் தொடங்கி இருந்தது. இந்த வாதையினால் இஸ்ரவேல் ஜனங்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த கூட்டத்தின் நடுவிலே ஒருவன் மீதியானிய ஸ்திரீயை அழைத்து கொண்டு போய் அவளோடு கூட தவறாய் உறவு வைத்து கொண்டதை கண்ட பினெகாஸ் எழுந்து போய் அவனையும் அவளையும் ஒரு சேர ஈட்டியால் குத்தி கொன்று போட்டான். இது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதா? எது நீதி? பாவத்தை கண்டு கண் சாடையாய் விட்டு விடாமல் பாவத்தை வேறு அறுத்து விடுகிற அனுபவம் பினகாசுக்கு நீதியாக எண்ணப்பட்டதாம். என கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். நம்ம கண்ணு முன்னாலே தவறு நடக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நம்ம என்ன செய்கிறோம்? அதை கண்டுக்காமல் போயிருந்தோம். சபையில், குடும்பங்களில் ஸ்தோத்திர தவறு நடக்கும்போது அதை எதிர்த்து நின்று போரிடுகிற குணம் நம்மிடத்தில் இன்றைக்கு இல்லாமல் போயிட்டு, சுபாவம் இல்லாமல் போயிற்று. அதனால்தான் நமக்கு நீதி என்பது கிடைக்கவில்லை. ஆகவே இந்த காலவெளியில் ஒரு காரியத்தை சிந்தியுங்கள். உங்கள் கண்களுக்கு முன்பதாக தெரிகிற பாவத்தை வேறு அறுக்க வேண்டும் என்கிற அந்த வைராக்கியம், பினகாசுக்குள் இருந்த அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ளே எழும்புமானால், பாவத்தை நீங்கள் வேறு அறுப்பீர்களானால், பாவத்தை கண்டித்து உணர்த்துவீர்களானால், உங்களுக்கு அது தலைமுறை தலைமுறையாக நீதியாக எண்ணப்படும்.
உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? பாவத்தை கண் சடையாக விட்டுறாதீங்க. பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையில் பினகாசுக்குள் உண்டாயிருந்த அந்த வைராக்கியம் வார்த்தையை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படட்டும். பக்தி வைராக்கியம் பொத்தை போல பாவத்தை வேற இருக்கிற வைராக்கியத்தையும் கொடு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.